திருச்சி சுடுகாட்டில் எரியூட்டும் இடத்தில் படுத்து விவசாயிகள் போராட்டம். திருச்சி ஒய்யாமேரி சுடுகாட்டில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயா கண்ணு தலைமையிலான விவசாயிகள் பிணமாக படுத்து போராட்டம். பின்னர் ஐயா கண்ணு செய்தியாளரிடம் பேசும்போது திருச்சி செய்தியாளர் பஷீர்.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் ஆர்டிகல் 19 படி எங்களுடைய உரிமைக்காக பேசலாம், எழுதலாம், போராடலாம் இருக்கு. நான் கூட சென்னை ஹைகோர்ட்டில் 3 ரிட் பெட்டிஷன் போட்டு, இந்த ரிட் பெட்டிஷனில் ஹைகோர்ட் ஜட்ஜி சொல்லியிருக்காரு, police has no locus standi to prevent Ayyakannan party for any agitation. நான் ஏதாவது அஜிடேஷன் சொன்னால் என்னை தடுக்கக்கூடாது போலீஸுக்கு அதிகாரமே இல்லைன்னு 3 உத்தரவு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 3 உத்தரவும் கையில் இருக்கு. எங்கள் கையில் போலீஸுக்கு காப்பி கொடுத்துருக்கோம். இருந்தால் இங்கே என்ன சொல்கிறாங்க, டெல்லியிலேருந்து மோடி வந்து கன்னியாகுமரியில் வந்து தியானம் செய்யலாமா 2 நாளைக்கு. விவசாயி நாங்கள் எங்களை கன்னியாகுமரி விடுங்க, அவர் வந்து விவேகானந்தர் பாறையில் செஞ்சால் நாங்கள் வந்து இப்போ நம்ம திருக்குறள் திருவள்ளுவர் இதில் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பர்மிஷன் தராங்களோ இல்லையோ தெரியல. சரி, இங்கே இந்த பொய்யாமரி சுடுகாட்டிலேயே சிலர் காவிரி கரைகளை உட்காந்து நாங்கள் 2 நாளைக்கு தியானம் செய்கிறோம், எங்களை காப்பாற்றுங்க, 1 லட்சம் விவசாயி தற்கொலை செய்து கொண்டார்கள். நான் 14 லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி பண்ணுறான். ஆனால் 90 கோடி இந்து விவசாயிகள் வாங்கிய 1 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்? ஒரு நல்ல புத்தி, நல்ல எண்ணத்தை மோடிக்கு கொடு என்பதற்காக தியானம் செய்யலாம் என்றால் காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்க. காவல்துறை போ வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சரி, காவல்துறை நாங்கள் ஒரு தப்புமே பண்ணலையே, உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்க, நாங்கள் யாராவது பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாலோ அல்லது போகிற பப்ளிக்கை தேக்கினாலோ எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். நாங்கள் சுடுகாட்டில் போன எரிக்கிற இடத்துல உட்காந்துருக்கோம். பணத்துக்கு எப்போ வந்தாலும் நாங்கள் விடுறதுக்கு வழி விடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் எங்களை வா வான்னு கூப்பிடுவது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு கோரிக்கை. நாளை இதனுடைய பலனை அவங்க அனுபவிக்கணும். எங்களை வந்து கூப்பிடக்கூடாதுல்ல. நாங்கள் யாருக்காவது டிஸ்டர்ப் பண்ணுறோமா? பப்ளிக்கு போகிற டிராஃபிக் இடைஞ்சல் பண்ணுறோமா? இல்லை பொதுமக்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறோமா? இல்லை யாருக்காவது நாங்கள் இடைஞ்சல் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கோமா? நாங்கள் சுடுகாட்டில் ஒரு ஓரமாக பணம் எரிச்ச இடத்துல உட்காந்துருக்கோம். அதை கூட தடுப்பது என்பது யாருடைய உத்தரவு என்பதில் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் கமிஷனர் வந்து காவல்துறை கமிஷனருக்கும் மாநகராட்சி கமிஷனர் லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு நான் இங்கே போராட்டம் தொடர்ந்து நடத்துவோம். அதை மீறி காவல்துறை கைது செய்தால் எங்களை கைது செய்து ஜெயிலுக்கு அனுப்பணும்.
சரி, இப்போ நீங்கள் தினைக்கும் ஒரு போராட்டம் நடத்திட்டு வரீங்க.
ஆமாம்,
இந்த போராட்டம் இன்னும் எத்தனை நாளைக்கு தொடரும்?
எங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்தோம், 1.5 லட்சம் ரூபா செலவு பண்ணி வாரணாசி போய் டிக்கெட் எடுத்தோம். எங்களை தடுக்கலாமா?
உரிமை இருக்கா காவல்துறைக்கு தடுப்பதற்கு? ஏன் தடுக்கிறாங்க? சரி, வாரணாசி தான் விடல, மெட்ராஸில் போய் போராட்டம் எங்களை ஏன் தடுக்கிறாங்க? தடுக்கக்கூடாது, அது தடுக்கிறாங்க. சரி, எங்கள் ஊரில் திருச்சியிலே போராட்டம் நடத்துறோம்னா அதுக்கு என்ன எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறதா இல்லையா? உயர்நீதிமன்றமே எங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. காவல்துறை வந்து எங்கள் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை மீறி செய்கிறாங்கன்னா கோர்ட்டை மீறி பண்றாங்க, சட்டத்தை மீறி பண்றாங்க. இப்ப நாளைக்கு நாங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டோம்னா பதில் சொல்லி மாட்டிக்குவாங்க இவங்க. இப்ப பார்த்தா பெருசா தெரியல எங்களை குடிக்கிறது அவங்களுக்கு. நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிருச்சுன்னா கோர்ட்டு என்ன வேணாலும் செய்யும். இப்ப பார், அங்க தூத்துக்குடியில பணிச்சல வந்து ஏடிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் அது மாதிரி இப்ப எங்க தலைவர்லாம் எல்லாம் வயசானவங்க. நாங்கெல்லாம் எனக்கெல்லாம் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கான். இதை தூக்கி போட்டாங்கன்னா செத்து போயிடுவான். 3-4 மாசம் தான் ஆகுது. இப்ப எங்களை வந்து விவசாயியை தடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் யாருக்கும் இடைஞ்சல் பண்றேங்கிறது உறுதிமொழி. நாங்கள் யாரும் வந்து பப்ளிக் நியூசன்ஸ் இல்லைங்கிறது எங்கள் உறுதிமொழி. நாங்கள் உட்காந்துருக்கோம், உட்காந்துருங்க, நீங்கள் வெட்க வேணாம் போங்க, நாங்கள் சும்மா உட்காந்துருக்கோம் என்று காவல்துறையை கேட்டுக்கொள்கிறோம். இல்லை மீறி எங்களை கைது பண்ணீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்புங்க. அதை விட்டுட்டு சும்மா சாயந்தரம் போனால் வீட்டுக்கு போங்க, வேணா போக மாட்டோம். தவறான கைதியை வன்மையாக கண்டிக்கிறோம்.